பைய தான் போயேன்டா, ஏன் இவ்வளோ ஃபாஸ்டா போற? பைய போ, எனக்கு பயமா இருக்கு. யாராவது பார்த்தா எதுவும் சொல்லிடக்கூடாத. எது நடந்தாலும் நீ தான் பொறுப்பு, பாத்துக்கோ, என்ன மாட்டி விட்டுறாத.
பைய போதுக்கா பைக் வாங்கியிருக்கேன். பைய போறதா நடந்தே போலாமே. ஃபாஸ்டா போனாதான் இந்த பைக்குக்கே கெத்து. நீ பேசாம வாயை மூட்டு வா, நான் கொண்டு கரெக்டா கொண்டு விடுதேன். என்ன நடந்தாலும் நான் தான் பொறுப்பு, போதுமா? உன் மேல எந்த பழியும் வராது. ஏன் தான் இப்படி அநியாயத்துக்கு பயப்படுதியோ தெரியல. சரி, உன்னை இப்ப எதுக்கு அவசரமா கூட்டிட்டு போறேன்னு நினைக்க? நீ அத்தான்ட்ட பேசிட்டு அப்புறம் எங்க விஷயத்த லேசா இப்படி லைட்டா வந்து பேசி வைக்க. நீ உன் காரியத்தை மாத்திரம் பார்த்தேன்னு வையேன், வீட்டுல சொல்லி கொடுத்துருவேன். நீ தான் போய் அத்தானை பார்க்கணும்னு சொன்ன வச்சேன்னு பாத்துக்கோ.
டேய், நீ பெரிய ஆளாதான் இருக்க, அதெல்லாம் உன்னை இப்பெல்லாம் பேச முடியாது. நானே இப்பதான் உங்க அத்தங்கிட்ட பேசுங்க. எடுத்தோடனே உங்க தங்கச்சியை எங்க தம்பி கொடுங்கன்னு பேச முடியுமா? சரியான கூமுட்டையா இருக்கியே. அப்பெல்லாம் ஒண்ணு இப்பெல்லாம் பேச முடியாது. அப்பனா வீட்டுக்கு வண்டியை திருப்பி வீட்டுக்கு போலாம். அப்படி ஒண்ணும் எனக்கு பார்க்கணும் அவசியம் இல்லடே.
சரி சரி வா, ரொம்ப பேசாண்டா. லைட்டா அவ தங்கச்சி என்ன பண்ணுகா, எப்படி அவங்க வீட்டுல ஒருவேளை ஏதாவது யாருக்கும் பேசி வச்சிருக்க கூடாது, அது வேற. நீ என்ன ஏதுன்னு அந்த விவரத்தை மாத்திரம் கேட்டு சொல்லு. இப்போதைக்கு அது போதும், அப்புறம் இனி ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க.
ஆ சொல்லுவ சொல்லுவ, கேட்டு சொல்லுங்க, வா.
சரி அக்கா, அந்த கடை கிட்ட வந்துட்டு இப்போ நீ என்னம்மா செய்யற? அந்த கடையில போய் பேசாம உட்காருங்க. ஏதாவது உனக்கு பிடிச்சதை ஆர்டர் கொடுக்க. அத்தானை நான் வர சொல்லுவேன். வர சொல்லிட்டு திடீர்னு அத்தானை உள்ள வர சொல்ற மாதிரி அத்தானுக்கு அதாவது சர்ப்ரைஸா இருக்கணும், சரியா? அவங்கள்ட்ட நான் ஒன்னும் சொல்லல. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு இன்வைட் பண்ண போகணும் வாங்கன்னு தான் கூப்பிட்டேன். வேற எதுவும் சொல்லல. ஏதோ வேலை இருக்குன்னாரு, வரமாட்டேன்னு தான் சொன்னாரு. சரி வாரேன்னாரு. அவருக்கு இந்த விஷயம் ஒண்ணும் தெரியாது பாத்துக்கோ. நீ பேசாம அங்க இரி, நான் அடுத்து அத்தனை முத போக சொல்லுங்க. ரெண்டாவது நான் பைக்கை தாங்கத்தான் நான் இது பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு பைக்கை கொண்டு விட்டுட்டு நான் ரெண்டாவது வாரேன். நான் அவன் நல்லா இருக்கும்ல சர்ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பாக்கலாம்ல உனக்கு.
டேய், நீ வெறும் மதன் இல்லடா, மன்மதன்டா. எப்படி எல்லாம் யோசிக்க நீ?
நீ சொல்ல சரிதான், மன்மதன் தான். என்ன பேருக்கு தக்க நம்ம இருக்கணும் பத்தியா, அதான்.
டேய் பாத்து, நிஜ மன்மதனாவே ஆயிராத. அந்த ஒரு படத்துல மன்மதன் படத்துல சிம்பு உருவம்ல அந்த மாதிரிலாம் ஆயிராதடா. என் தம்பின்னு சொல்றதுக்கு அப்புறம் கேவலம்.
சீ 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 சீ, அந்த இதுக்கெல்லாம் நான் போக மாட்டேங்கா, கவலையே படாத. சரி நான் வந்தாச்சு, இறங்கு.
டேய் எனக்கு பயமா இருக்குடா, ஒத்தையில போயிருக்கு. நீ இப்ப வா, நம்ம வந்து முத போய் உக்காரலாம். ஏதாவது ஜூஸ் ஏதாவது ஆர்டர் கொடுத்துட்டு உக்காரலாம். அப்புறம் அவங்க வாரேன்னு சொல்லுவாங்களா, அப்புறம் வேணா நீ போயேன்டா. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இதெல்லாம் பழக்கமாடா.
ஏன் தான் நீ இப்படி பயந்து சாவுக எனக்கே தெரியல. என் கூட வந்துட்டு நீ இப்படி பயப்படுக. நாளைக்கு அத்தான் கூட எங்கேயாவது வான்னு கூட்டு போய் இனி பயந்தேன்னா பாவம் அவருக்கு நிலைமை என்ன ஆகும்? எப்போ நினைச்சு பார்த்தாலே கஷ்டமா இருக்கு.
போதும் போதும், ரொம்ப அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணாதானே, கொஞ்ச நேரம் போதுமே.
சார் என்ன வேணும்? ஐஸ்கிரீம் இருக்கு, ஃப்ரெஷ் ஜூசஸ் இருக்குது.
ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குதா? சரி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சொல்லட்டுமா? ஒருத்தங்க வர வேண்டியது இருக்குது.
ஆ okay sir, okay. டேய் மதன், இந்த பையனை பத்தியா? பொம்மை மாதிரியே இருக்கான். வெளியூர்ல உள்ளவங்களா இருப்பாங்க பத்தியா, நம்ம ஊர்க்காரங்க மாதிரி தெரியலையே.
இப்ப நம்ம ஊர்க்காரங்களாம் எங்க வேலையில இருக்காங்க? நம்ம ஊர்க்காரங்களாம் வெளியூருக்கு போறாங்க, வெளியூர்ல உள்ளவங்களாம் நம்ம ஊருக்கு வராங்க. இதான் இப்ப நடக்கு. அக்கா அத்தான் தான். சரி நீ இரி, நான் அப்படி வெளியே போய் அத்தானா கூட்டிட்டு வரேன். ஹலோ, ஆ அத்தான் வந்துட்டீங்களா? ஹலோ, ஆ மாப்பிள்ள எங்க இருக்கீங்க? நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன். ஆ வந்துட்டீங்களா அத்தான்? அதுகிட்ட ஒரு ஜூஸ் கடை மாதிரி இருக்கு பாருங்க, ஜூஸ் பார்னு மேல எழுதி இருக்கும். அந்த கடைக்குள்ள கொஞ்சம் வரீங்களா? ஜூஸ் கடைக்கா? ஜூஸ் கடைக்கு எதுக்கு மாப்பிள்ள? யாருக்கோ நிச்சயத்துக்கு சொல்லணும்ல கூப்பிட்டீங்க? ஆமாத்தா, அது ரெண்டாவது சொல்ல போலாங்க. வாங்க, எனக்கு கொஞ்சம் பசியா இருந்துச்சா, அதான் ஒரு ஜூஸ் குடிக்கலாம். இப்ப தான் வந்தேன், இவ்வளவு நேரம் அங்கதான் நின்னேன். கொஞ்சம் வாங்கலாம் உள்ள. இந்த நான் வெளியே வரேன். இது என்னது, ஏதோ முக்கியமா எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு ஜூஸ் கடையில இருக்காரு. என்னத்த சொல்ல போ. ஏக்கா உன் ஆத்துக்காரர் வந்துட்டாரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்னா பாட்டி டென்ஷன் ஆகுது. இங்க சொல்ல போன்ல சொன்னீங்க, ஜூஸ் கடையில உட்காந்துருக்கீங்களான்னு. சரி நான் கூட்டிட்டு வரேன்னா.
சரி, ஆமா நீ விவரத்தை சொல்லி கூட்டிட்டு வரணும். சொல்ல போகணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்களும் வேலை இருக்கும்ல, வேலையெல்லாம் போட்டு தானே வந்திருப்பாங்க. சரி போ.
பத்தியா கொஞ்ச நேரத்துல மாறிட்டியே. சரி போய் கூட்டிட்டு வரேன்.
ஐயோ இங்கேயே வந்துட்டாரே, நம்மள இன்னும் பார்க்கல. நம்ம எப்படி திரும்பி இருக்கலாமா? இல்ல வேண்டாம், ரொம்ப ஓவரெல்லாம் போக வேண்டாம். நம்மள அவர் தான் பார்க்கணும்னு நினைக்கலையே, நம்ம தானே பார்க்கணும்னு நினைச்சிருக்கோம். அவர் லம்பெல்லாம் ஒன்றும் சீன் போட வேண்டாம், பேசாம நம்ம உம்முனே இருக்கலாம்.
இதான் வாங்க. ஏன் தம்பி இப்படி எங்க ஜூஸ் ஒண்ணு குடிச்சிட்டு போலாம் வாங்க, அப்படி தெம்பா இருக்கும்ல. சரி நீங்க இருங்க, நான் ஜூஸ் சொல்லிட்டு வரேன். அதுக்கு இல்ல மாப்பிள்ள, அர்ஜென்டா போகணும்னு சொன்னீங்களே, நானும் அதான் வேலையில போட்டுட்டு சரவணன்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்தேன். பார்த்தா ஜூஸ் குடிக்கணும்னு சொன்னீங்களே, அதான் கேட்டேன். சரி சொல்லிட்டு வாங்க, நான் உட்காந்துருக்கேன்.
20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. குழைகின்ற கண்கள் கன்னங்களாகாதோ, நெளிகின்ற வில்கள் உருவங்களாகாதோ. 100 கோடி கண்கள் உண்டு, உன்பால் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணின் கண்கள் கண்கள் மட்டும் காண.
துளசி, துளசி, நீ எப்படி இங்க?
போங்கங்க, உங்கள்கிட்ட தான் பேசக்கூடாதுன்னு நான் இருக்கேன்.
ஏன் துளசி, நான் என்ன பண்ணேன்? ஏன் பேச மாட்டே?
ஆமா பின்ன பார்த்துட்டு எப்படி இருக்க, நல்லா இருக்கே என்னன்னு ஒரு வார்த்தை இல்ல. நீ எப்படி இங்க இருக்க, எதுக்கு வந்தேன்னு கேக்குற மாதிரி இருக்கு. சரி உக்காருங்க.
இல்ல துளசி, நானே உன்னை பாக்கணும் தான் இருந்தேன். ஆனா எப்படி பாக்குறதுன்னா எனக்கும் தெரியல. உன் தம்பிட்ட கேட்டா என்னமோ நினைச்சு கூட கூடாது இல்ல, போன் படிக்க கொஞ்சம் குடுன்னு சொன்னா அதான் போனும் பேச முடியல. நேர்ல வீட்டுக்கு வர்றது நல்லா இருக்காது. நிச்சயம் முடிஞ்சாலுமே நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்சாதான் வரணும்பாங்க. அதான் எப்படி பார்க்கணும்னு தெரியாம நானே தத்தளிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு உன்னை பாத்துட்டேன். இன்னைக்குதான் எனக்கு நிம்மதியா சந்தோஷமா இருக்கு துளசி.
போங்க அங்க, நீங்க பேசுறதெல்லாம் பொய். நீங்க பேசுறத நம்பவே மாட்டேன் போங்க. பார்க்கணும்னு நினைச்சா எப்படியாலும் பார்க்கலாம். நீங்க பார்க்க வேண்டாம்னு இருக்கீங்க, அப்ப எப்படி பார்க்க முடியும்?
ஐயோ துளசி, கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. கோவத்திலயும் அழகாதான் இருக்க துளசி. உன்னை பார்க்க கூடாது எடுக்க கூடாதுலாம் என்ன இல்ல, சந்தர்ப்பம் அமையல அப்படிதான். சும்மா பாக்குறதும் நல்லா இருக்காது, யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது இல்ல. அதே எனக்கு என்ன ஆசை இல்லாம இருக்கும் சொல்லு.
அந்த போய் சொல்லாதீங்க. போனாவது ஒண்ணு பண்ணிருக்கலாமே. அண்ணன் நம்பர் தான் தெரியுமா? என் வீட்டு நம்பருக்குலாம் அடிச்சா நாங்களாம் எடுக்க மாட்டோமோ? அடிச்சா நாங்க பேசதானே செய்வோம், பேச மாட்டோம்னா சொல்லுதோம். உங்களுக்கு பேச விருப்பம் இல்லை போங்க. அங்க பார்த்தன மாத்திரம் அப்படியே நடிக்கிறது உருகிறது போங்க.
கோவத்திலயும் நல்லாதான் இருக்க. கோவத்தை பாருடா. அப்படின்னா இல்ல துளசி, நம்பு. உன்னை பார்க்கணும் எனக்கு ஆசைதான். சரி சரவணன்டையாவது சொல்லி ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அவன் சும்மா வீட்டுல ஓட்டிக்கிட்டே கிடப்பான் என்ன, அதே வேண்டான்னு விட்டுட்டேன். அப்புறம் நமக்கு வீடு கட்டிட்டு இருக்கோம், அது தெரியுமா உனக்கு? வீட்டுல சொன்னாங்களா?
ஆமா சொன்னாங்க, அப்பா சொல்லுச்சு அங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. சந்தோஷம்தான், இருந்தாலும் வந்தவனே நம்ம பிரிச்ச மாதிரி இருக்கும்ல, அதான் கொஞ்சம் சின்ன வருத்தம்.
அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தெரியும், கல்யாணம் கழிஞ்சா அவங்களுக்கு ரூம் வேணும் எடுக்கணும்னு தெரியும். அதனால யாரும் ஒண்ணும் பேச மாட்டாங்க. நம்ம படுக்கிறது மட்டும்தான் அங்க, சாப்பாடு மத்த இது எல்லாம் இங்கிட்டுதான், அம்மா வீட்டுலதான். என்ன
இது வேறயா? அப்ப இங்கதான் எல்லாரும் சமையல் பண்ணி சாப்பிட்டு இருக்கணும் போல. ஒரு சொல்ல பார்த்தா அப்படிதான் தெரியுது.
என்ன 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 துளசி, என்ன சொன்ன மாதிரி இருந்துச்சே?
இல்லைங்க சொன்னேன். ஆமா எல்லாரும் ஒண்ணு போல சமையல் பண்ணி சாப்பிட்டாதானே நல்லா இருக்கும். அப்புறம் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. பூ மாதிரி உன்னை ரொம்ப தேடுதா, பாக்கணும் இருக்கணும்னு சொல்லதான் செய்தா. அம்மா தான் இப்பெல்லாம் போக கூடாது, நீ நிச்சயம் இருக்குல்ல பாரு நிச்சயம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வந்துருச்சே என்ன. ஆமா, நிச்சயத்துக்கு என்ன புடவை வேணும் உனக்கு? என்ன கலர்ல வேணும்? உனக்கு பிடிச்ச கலர் சொல்லேன். உன்னை பத்தி எனக்கு அவ்வளவா தெரியல, நீ தான் சொல்லணும்.
அதான் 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 அதுக்குதான் சொல்லுது ஃபோன் பண்ணுங்க பேசுங்கன்னு. என்னை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கணும், உங்களை பத்தி நானும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா தானே கல்யாணம் பண்ண முடியும். புரிஞ்சுக்கணும்ல முத.
ஏன் கல்யாணம் பண்ணி புரிஞ்சுக்கிடக்கூடிய ஆளுகள் இல்லையா என்ன? நம்ம அம்மா அப்பா காலத்துல எல்லாம் பேசிக்கிட்ட கல்யாணம் பண்ணாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அத மாதிரிதான் நானும்.
நீங்க ஒரு பழமைவாதி தாங்க. இந்த காலத்துல அப்படிலாம் இல்ல, எல்லாரும் ரொம்பவே ட்ரெண்டா மாறிட்டா. என் ஃப்ரெண்டு இருக்கல்ல, அவளுக்கும் நிச்சயதார்த்தம் பேசி வச்சிருக்காங்க. அவ வீட்டுக்காரர் என் நேரமும் போனு தான், பேச அதை பேச இதை பேச, உனக்கு என்ன வேணும்னு கேட்க, அப்படி இருக்கு. நீங்க தான் இப்படி இருக்கீங்க.
துளசி, ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே. எப்பவுமே அடுத்தவங்கள பார்த்து நம்ம குடும்பம் கழிக்க கூடாது துளசி. நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சுதான் கழிக்கணும். அத மாதிரி நடந்துக்கணும். அம்புட்டுதான். அடுத்தவங்க அப்படி இருக்காக, பக்கத்து வீட்டுல இப்படி இருக்காங்கன்னா நம்ம வாழவே முடியாது. என்ன நான் சொல்றது சரிதானே?
வாங்க அங்க ஒரு எளவும் தெரியல, சொன்னாலும் புரிய மாட்டுக்கு.
என்ன துளசி அப்பப்ப தனியா பேசிக்கிட்டு இருக்க? என்கிட்ட சொன்னா நானும் கேட்டுப்போம்ல. என்ன?
இல்ல இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்கல்ல, ஆமா அது சரிதான். அடுத்தவங்கள பார்த்து எப்பவுமே நம்ம குடும்பம் கழிக்க முடியாதுல்ல. நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சுதானே குடும்பம் கழிக்க முடியும். என்ன சொல்றது சரிதானங்க?
சரியாதான் சொல்லுது துளசி, அப்படிதான் இருக்கணும். இப்போ இல்ல, நம்ம இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே கழிக்கணும். கஞ்சியும் கூழானாலும் குடிச்சுக்கிட வேண்டியதான், பிரியாணி இருந்தாலும் சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு நம்ம மனநிலையை பார்த்து போயிட்டு போயிடணும். என்ன? ஆமா, மதன் எங்க காணும்? என்ன கோவமா துளசி நான் இப்படிலாம் பேசுவேன்னு? எதுவுமே நடைமுறையில் உள்ளது பேசிடுவேன் அம்புட்டுதியான். நமக்கு இந்த மனசுல வச்சு ஒண்ணு வெளியே ஒண்ணு பேச அப்படி வராது. என்ன மனசு நினைக்குமோ அதை உடனே சொல்லிடுவேன். சரியா? கோவப்படாத. இந்த நீல கலர் ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு துளசி. பூவெல்லாம் வச்சு சூப்பரா இருக்க.
அப்படிங்களா? நல்லா இருக்குதா? உங்களை பார்க்க வரணுங்கிறதுக்காகவே தேடி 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 எடுத்து கட்டினது. அப்புறம் உங்களுக்கு சுடிதாரு அந்த மாதிரிலாம் போட்டா பிடிக்குமா? வீட்டுல சுடிதார்லாம் போட்டுக்கலாமா? ஏன்னா என்கிட்ட நிறைய சுடிதார் இருக்கு, அதெல்லாம் யாருக்கும் கொடுக்கவும் மாட்டேனா. ஏன்னா எல்லாமே கிராண்டா நானே தைச்ச சுடிதார்ஸு, அதான் போடலாம் இல்லைங்க. எங்க அம்மா அதெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் பெரிய குடும்பம் அவங்க, அதெல்லாம் போடக்கூடாது, சாரி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட கேட்போம் அப்படின்னு கேட்கேன்.
சுடிதாரா? சுடிதாரு போடு. ஆனா வீட்டுல அம்மா வீட்டுல இருக்கும்போது புடவை கட்டிக்கோ, நம்ம வீட்டுக்கு வரும்போது சுடிதார் போட்டுக்கோ. என்ன, நம்ம வெளியே போகும்போது வேணாலும் சுடிதார் போட்டுக்கலாம். ஆனா வீட்டுல எல்லாம் புடவை கட்டிக்கோ. என்ன?
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாமே. வீடுக்கும் இந்த வீட்டுக்கும் ரொம்ப ஒன்றும் தொலைவு இல்லை. அந்த வீட்டுல இருக்கிற புடவை கட்டணுமா, இந்த வீட்டுல இருக்கிற சுடிதார் போடணுமா? அப்ப மாத்தி மாத்தி எனக்கு புடவை கட்டவும் சுடிதார் போடவுமே நேரம் சரியா போகும். போங்கங்க, நீங்க எந்த பதில் கேட்டாலும் விதாண்டவாதமாவே பேசிட்டு இருக்கீங்க.
அப்படி இல்ல, அப்படி இல்ல துளசி. இந்த வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் அந்த சுடிதார்லாம் பிடிக்காது. எனக்கு பிடிக்கும். தம்பி இருக்கான், தங்கச்சியும் இருக்காங்கல்ல, அதே.
போங்கங்க நீங்க. அவங்க இருந்தா எனக்கு என்ன? சுடிதார் போடல ஒன்றும் தப்பு இல்லையே. சரி ஆஃப் சரி, இத மாதிரி சுடிதாரும் ஒரு துணி தானே.
என்ன அக்கா அத்தாண்ட பேசியாச்சா? ஐயோ, வீட்டுல ஒரே தொல்லைத்தான். அவங்கள்ட்ட பேசணும், அவங்கள பார்க்கணும்னு இருக்க முடியல. 2 நாளா நச்சரிப்பு தாங்க முடியல. அதான் சரி கூட்டிட்டு போவோமேன்னு வந்தேன். அப்ப நீங்க நிச்சயார்த்தத்துக்கு கூப்பிடலையா? யார்கிட்டயோ சொல்லணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் பொய்யா? இல்லதான், பொய் இல்ல, சொல்லணும். ஏன் அவங்க இங்கதான் இருக்காங்க. எப்படின்னு ஒரு வாரம் கழிஞ்சுதான் போவாங்க. அப்ப நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொல்லணும். அதான் துளசி அக்கா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. அதுதான் என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஏற்பாடு.
டேய் பொய் புழுகுனி, சரியான பொய்யுங்க. என்ன இவன் எதுக்கு கூட்டிட்டு வந்தான் தெரியுமா?
அக்கா அக்கா வீட்டுல யாருக்கும் தெரியாது இல்லக்கா நம்ம வந்தது.
இவன் வேற தங்கச்சி பத்தி விசாரிக்கணும்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்துட்டு, இல்லாட்டா அவன் கூட்டிட்டு வருவானா என்ன இழுத்து விடுவான் பாரு. அவங்க என்ன நினைப்பாங்க? இருக்கேன். ஆமா ஆமா ஆமாங்க, நாங்க வந்தது யாருக்கும் தெரியாது. ஃபேன்சி ஸ்டோர் போகணும்னா நானும் மதனும் கிளம்பி வந்தோம். அதை தான் அவன் சொல்றான். சரி, ஜூஸ் எதாவது ஆர்டர் பண்ணுடா, இப்படியே பேச வச்சே கூட்டிட்டு போயிடாத.
அங்க ஜூஸுக்கு சொல்லிட்டேன், கொண்டு வருவாங்க. சார் வேற ஏதாவது வேணுமா? கட்லெட்லாம் நல்லா சூடா இருக்கு. அத்தா ஏதாவது வேணுமா? ஐயோ அத்தானு காதே கேட்க மாட்டேங்குது. சரி ஏ லூசு, என்ன உனக்கு தானே ரோஸ் மில்க் பிடிக்கும், அதான் ஜூஸ் எங்க கொண்டா. தம்பி ஒன்னும் வேண்டாப்பா, எதுக்கே பில் போட்டுருங்க.